உலக அளவில் வளர்ப்பு இறால் உற்பத்தி செய்யும் நாடுகளில் இந்தியா ஐந்தாவது இடத்தில் உள்ளதாகவும், இந்தியாவில் ஆந்திர பிரதேசம் முதல் மாநிலமாக திகழ்வதாகவும், தொடர்ந்து தமிழகத்தில் இறால் வளர்ப்பு உற்பத்தி அதிகரிக்க ஏற்றுமதி மூலம் இறால் வளர்ப்பு விவசாயிகளுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள டாக்டர் எம்ஜிஆர் மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி ஊக்குவிப்பு கழகம் கூட்டாக ஏற்பாடு செய்திருந்த இறால் ஏற்றுமதி சந்தைக்கும் உள்நாட்டு நுகர்வுக்கும் இடையே சமநிலையை ஏற்படுத்துதல் குறித்து தேசிய அளவிலான பொன் இறால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பயிலரங்கம் பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரியில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் என் ஃபெலிக்ஸ், தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் மற்றும் வேளாண் ஏற்றுமதி ஊக்குவிப்பு கழகம் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் கே அழகுசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் பேராசிரியர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் மூலம் பயிலரங்கில் கூறப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் என் ஃபெலிக்ஸ் பேசுகையில், உலகளவில் வளர்ப்பு இறால் உற்பத்தி செய்யும் நாடுகளில் இந்தியா ஐந்தாவது இடத்தில் உள்ளதாகவும், இந்தியாவில் ஆந்திர பிரதேசம் முதல் மாநிலமாக திகழ்வதாக, தொடர்ந்து தமிழகத்தில் இறால் வளர்ப்பு உற்பத்தி அதிகரிக்க ஏற்றுமதி மூலம் இறால் வளர்ப்பு பணியாளர்கள், விவசாயிகள் லாபம் ஈட்டும் வகையில் அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகள், தொழில்நுட்பங்கள், பதப்படுத்துதல், சந்தைப்படுத்துதல் போன்ற பல்வேறு விளக்கங்களை எடுத்துக் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் பொன்னேரி டாக்டர் எம் ஜி ஆர் மீன்வள கல்லூரி முதல்வர் டாக்டர் ஆர் ஜெயா சகிலா உள்ளிட்ட மீன்வள பல்கலைக்கழக மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், பழவேற்காடு மீனவ கூட்டமைப்பு சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
That has been, uh, the, the, reduction, the duty is five percent. For feed, import feed, ingredients, it is only five percent. And for polychaete worms, which is used as feed for the broodstock, that is also five percent. They have all reduced the uh, customs duty. So the Pon shrimp, the theme or the focus area of this program is export promotion and domestic consumption. Uh, this is the need of the hour, and uh, we gathered here to talk about uh, this uh, uh, theme. And we all know that during nineteen eighties, when the shrimp was introduced in India uh, as a, uh, for shrimp culture, and um, it was promoted mainly by MPEDA as an export commodity. அதாவது வந்து ஏற்றுமதிக்கான ஒரு பொருளாகத்தான் வந்து இந்த ஷ்ரிம்ப் இறாலானது வந்து எம்பிடாவினால வந்து ப்ரொமோட் பண்ணப்பட்டது.
After that, what happened is, so people thought that general consumers and general public thought that this is export market, this is ex- ex- only for export commodity, and this is not for the common public. So that's why we are struggling still now to have this domestic consumption of the shrimp. Of course, we have the export market, and uh, now.